நங்கநல்லூர் பஞ்சநாதனின் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதிக்குரிய தின பலன்கள் பார்க்க போகிறோம். இன்னைக்கு குருவாரம் அப்படிங்கிற வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்னைக்கு சந்திர பகவான் என்ன பண்றார்? காலையில் பதினோரு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கார். பிறகு அஸ்வினி நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ண போறார். இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாள் புறப்பாடு இன்னைக்கு. அதே மாதிரி தேய்பிறை சஷ்டி விரதம், முருகப்பெருமான வழிபடுறதுக்கு அற்புதமான நாள். என்ன மனக்கவலைகள் இருக்கோ அந்த மனக்கவலைகளையெல்லாம் முருகப்பெருமான் இன்னைக்கு போக்குவார். உடம்புல வியாதி இருந்தால் இன்னைக்கு முருகப்பெருமான் விட்டுறப்படாது, அவற்றை சரணாகதி அடையணும், வியாதிகளை நிவர்த்தி பண்ணுவார். என்ன மனசு கஷ்டங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும். முருகா முருகா முருகான்னு இன்னைக்கு சொல்லிட்டே இருக்கணும். மேஷராசி என்பர்களே, கடந்த இரண்டு தினங்களாக உங்களுக்கு இருந்த திடீர் செலவுகள் விஷயத்தில் இன்னைக்கு மாற்றம் வரும். எதிர்பாராத செலவுகள் இருந்துட்டு இருந்தது, அதில் ஒரு மாற்றம் இருக்கும். சிலருக்கு கால்களில் பிரச்சனை இருந்திருக்கும், அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாவதற்கு இன்னைக்கு வழி கிடைக்கும். ஜென்மத்துக்குள்ள சந்திர பகவான் வரார். இந்த நாள் பரபரப்பா இருக்கும். வம்பு வழக்கு ஒன்று உங்களுக்கு சாதகமா முடியும், இல்லாட்ட சமாதானமா முடியும். நிறைய கண் திருஷ்டி இருக்கு. அந்த கண் திருஷ்டி விஷயம்தான் உங்களை பாதிக்கிறது. உங்களுடைய உங்களுக்கு நிறைய பண வசதி இருக்கிறதா, உங்களுக்கு உங்க பிள்ளைகள் சாதகமா இருக்கிறதா, உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை உங்க குடும்பத்தில் அமைஞ்சிட்டதாக பல்வேறு வகையான கண் திருஷ்டி உங்க மேல இருக்கு. சுத்தி போட்டுக்கணும், அது ரொம்ப முக்கியம். ரிஷபராசி என்பர்களே, இந்த நாள் நல்ல வருமானம் தரும். செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். முருகப்பெருமானை விட்டுறப்படாது. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் சொன்னா பாருங்க. இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய நன்மைகளை தரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதுவும் நிறைய ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தில் குழந்தையின்மையினால் பிரச்சனை இருக்கும், அவர்களெல்லாம் போய் இப்போ முருகனை வழிபடணும். அதே மாதிரி தானத்தில் சிறந்தது அன்னதானம். நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. பண உதவியாக செய்வதை விட முதல்ல அன்னதானம் சிறந்தது. கஷ்ட சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஒரு கோயிலுக்கு போறீங்க, சாமியை கும்பிடுறீங்க. சாமியை கும்பிட்ட பிறகு நீங்க செய்ய வேண்டிய விஷயம் அன்னதானம். வெளியில் வந்து ஒரு பதினோரு பேருக்காவது அன்னதானம் பண்ணணும். கோயிலை விட்டு வெளியே வந்து அந்த அன்னதானம் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்நாள் பிரச்சனைகள் எல்லாம் மறையும். நீங்க கோவில் உண்டியல்ல காசு போடலாங்கிறது முக்கியம் இல்லை. அங்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் வெளியில் வந்து அன்னதானம் செய்வதுதான் மிகச்சிறந்தது. இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு வருமானம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். மிதுனராசி என்பர்களை எதிர்பார்க்கும் நல்ல தனவரவு இருக்கும். ஒரு காசு பணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல செய்திக்கு அது கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ்ல புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். படிக்கிற மாணவர்களுக்கு பாடத்தில் என்ன குழப்பம் இருந்தாலும் நீங்கும். தெளிவர கற்கக்கூடிய யோகம். அந்த பாடத்தை நல்லா படிப்பீங்க. கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பத்தாம் இடத்தை நோக்கி சந்திர பகவான் வரார். ராசிநாதன் தர்மத்தில் அமர்கிறார், பிறகு கர்மத்தில் அமர்கிறார். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒரு வேலை வாய்ப்பு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஃபாரின்ல வேலை வாய்ப்பை எதிர்பார்க்கிறீங்க அப்படின்னா ஃபாரின்ல அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். மனசுல இருக்கக்கூடிய ஒரு கஷ்டம் இன்னைக்கு நிவர்த்தியாகும். ரொம்ப நாளா மனசை அழுத்தின்றது ஒரு விஷயம், ஒரு ரகசிய கஷ்டம்னு கூட அதை வச்சுக்கலாம். வெளியே சொல்ல முடியாத உங்க கஷ்டம் அது இன்னைக்கு நிவர்த்தி ஆகும். அக்கம் பக்கத்து வீட்டார்களுடைய சப்போர்ட் நல்லா இருக்கும். உங்க பழைய சொத்தை இன்னைக்கு விற்க முடியும். பிஸ்னஸ் திருப்திகரமா இருக்கும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்க தைரியஸ்தானத்தை பார்ப்பது ஒரு யோகம். உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு அனுகூலம். அந்த குருவுடைய அருள்னால் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக இருக்க போகிறது. அதுலேயும் முக்கியமாக இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே சந்திராஷ்டமம் உங்களுக்கு விலகெடுத்து பாக்கியஸ்தானத்துக்கு சந்திரன் வர, நேற்று வரை இருந்த தடைகள் எல்லாம் இன்னைக்கு மறையும். மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பம், மனசுல ஒரு தெளிவு இல்லாமல் இருந்தது, அந்த சூழ்நிலையெல்லாம் மாறும். இப்போ சந்தோஷமா இருக்கும். எல்லாருக்கும் நீங்க அட்வைஸ் பண்ண தொடங்குவீங்க. நேற்றுக்கு எல்லாத்தையும் நீங்க அட்வைஸ் கேட்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். போயிட்டு வரவங்களாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம நிலைமை இப்படி ஆயிருச்சேன்னு நினைச்சிருப்பீங்க. இன்னைக்கு நீங்க பலருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. அப்படி நல்ல சூழ்நிலை வரும். வியாபாரம் நல்ல லாபமா இருக்கும். எனதருமை கன்னிராசி என்பர்களே, இந்த நாளில் காலையில் இந்த பதினோரு மணிக்கு மேலேருந்தே நீங்கள் கொஞ்சம் பயணங்களை அவாய்ட் பண்ணணும். வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டிய நாள் இந்த நாள். மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் உரிய செவ்வாய் நம்ம ராசியோடு தொடர்பு பெறுகிறார். அப்படிங்கும்போது சந்திரன் அஷ்டமத்தில் வராருங்கும் போது சந்திரன் செவ்வாயுடைய பரிவர்த்தனை அமையும். இந்த நாட்களில் நம்மளுடைய வண்டி வாகனங்களில் கவனமாக போயிட்டு வரணும். இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யணும். சஷ்டி விரதம் அவசியம் இருக்கணும். Kanni ராசிக்காரா வியாபாரம் நல்ல லாபகரமாக அமையும். ஸ்கூல் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பு நல்லா வரும். Tulam ராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றார். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கல்யாணத்துக்கு நல்ல வரன் அமையும். நேற்று வரை இருந்த பல கஷ்டங்கள் இன்னைக்கு விலகும். குடும்பத்தில் ஆனந்தமான நல்ல சூழ்நிலை உண்டு. வியாபாரம் லாபகரமாக அமையும். Viruccikam ராசி என்பர்களே, இது ஒரு இதமான நாளாக உங்க வாழ்க்கையில் அமையும். புதிய வேலையை தேடக்கூடிய வாழ்க்கை நல்ல வேலை வாய்ப்பு அமையும். ஆனால் உடல் நலத்தில் சிலருக்கு பிரச்சனை இன்னைக்கு உண்டாகும். அதுக்கு உடனே மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும், தள்ளி போடக்கூடாது. இது வந்து ஆஃபீஸில் திடீர் ப்ரொமோஷன் விஷயங்களும் சிலருக்கு அமையும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல நாள். பிஸ்னஸ் பண்ணுற வாழ்க்கை கடன் உதவி கிடைக்கும். Tanucu ராசி என்பர்களே, நீங்க நினைக்கிற காரியங்கள் நினைத்தபடி வெற்றி அடையக்கூடிய மிக நல்ல நாள். குரு பகவான் ராசியை பார்க்கிறார், ராசிநாதன், அது ஒரு யோகம். சுக்கிரனுடைய அனுகூலம் இருக்கு. நல்ல கல்யாண விஷயம் கூடி வரும். சொத்து சுகம் வாங்குற யோகம் வரும். அதிகார பதவி கிடைக்கும். பிசினஸ்க்கு நல்ல பார்ட்னர் கிடைப்பார். மகர ராசி என்பர்களே, சார் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கடன் உதவி கிடைக்குமானா இன்னைக்கு கடன் உதவி கிடைக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கிற யோகம் கூட உங்களுக்கு இருக்கு. ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். மனசுல மட்டும் ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல வியாபார ரகசியங்களை இன்னைக்கு கவனமாக பார்த்துக்கணும். அடுத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாது உங்க வியாபார வெற்றி ரகசியத்தை. கும்பராசி என்பர்களே, நினைத்தது நிறைவேறும் நல்ல நாள். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வரும். நேற்று வரைக்கும் மனசு கஷ்டம் இருந்துகிட்டு இருந்துச்சு. உங்க பேச்சை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு உங்களுக்கு நன்மையான விஷயம் நடக்கும். வருமானம் பெருகும். ஆனால் வண்டி வாகனங்கள்ல நீ கவனமாக போயிட்டு வரணும். இளைய சகோதரனுக்கு சில பாதிப்புகள் இருக்கலாம். கணவரோடு கருத்து மாறுபாடு இல்லாமல் இன்னைக்கு பார்த்துக்கணும். பிள்ளைகளால் ஆனந்தம் ஏற்படும் நல்ல நாள். தனவரவு பெருகும் நாள்.
மீனராசி அன்பர்களே, இது மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். ராசியில் இருந்த சந்திரன் இன்றைக்கு இரண்டாம் இடத்திற்கு போகப் போகிறார். நல்ல வருமானம் பெருகும். திருமண விஷயங்கள் கைகூடும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் கூடி வரும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம். கால்களில் சிலருக்கு அடிபடலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், பார்த்துக்கணும். அதே நேரத்தில் புதிய வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். புதிய கார் வாங்குகிற யோகமும் உண்டாகும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?